பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah Delhi யில் உள்ள விக்யான் பவனில் திங்கட்கிழமை நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் முதல்வர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தவுள்ளார். அதன்படி இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆந்திரா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் முதல்வர்கள் பங்கேற்க உள்ளனர். நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட சிறப்பு ஆபரேஷனில் முப்பதிற்கும் மேற்பட்ட நக்சல் தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் Amit Shah நடத்தும் இந்த ஆலோசனைக் கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு வளர்ச்சி மற்றும் ஆதரவை அளிப்பதில் நெருங்கிய தொடர்புடைய ஐந்து மத்திய அமைச்சர்களும் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் மத்திய ஆயுத போலீஸ் படையின் மூத்த அதிகாரிகளும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டிற்குள் நக்சல் தீவிரவாதத்தை மொத்தமாக அழிப்பேன் என Amit Shah கூறியிருந்த நிலையில் திங்கட்கிழமை அவசர ஆலோசனைக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.